ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே ரசிகர்கள் வந்து என்ன கதைக்களம் அதனுடைய ஆர்வத்தில் இருக்கிறனால ஹாட் ஸ்டாரில் போய் அடிக்கடி தேடி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. தொடர்ந்து ஹாட் ஸ்டாரில் இன்றைக்கி தேடலில் சர்ச்சிங்கில் No.1 பிளேஸில் இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்குது. பட் ஆனால் வந்து எபிசோடு இன்றைக்கி இல்லைங்கிறது சிலருக்கு தெரில போல். அது மட்டும் இல்லை, அந்த ட்ராக் அவ்வளோ இம்பார்ட்டண்டான ட்ராக். அதை தான் அந்த ஹாட் ஸ்டாரோட No.1 place still அப்படிங்கிறது. மார்னிங் பார்த்தேன் அப்பயும் No.1, இப்போ ஒரு மணிக்கு பார்த்தேன் அப்பயும் No.1 அப்படின்னா காரணம் வந்து அதனுடைய தேடலில் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். எஸ், விக்காவோட ரீயூனியன், விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வராங்க, அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயம். ரெண்டு இந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து காலையிலே வந்து ஒரு அழகாக விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. இன்னொரு அப்டேட் வந்து நம்ம தாருக்கு காவியா வீட்டில், அதாவது கடைக்குட்டி வீட்டில் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இருக்க போல் அந்த டி அப்படின்னு அந்த தாருவோட நேமை மென்ஷன் பண்ணுற மாதிரி கொழுக்கட்டையில் எழுதி கொடுத்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. வெயிட் பண்ணுற இந்த இதுக்காக அப்படின்ற மாதிரி தாரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் டேக் பண்ணி எல்லா பக்கமும் அன்பு தானேங்க. சொந்த பந்தங்களுக்கு, நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு பண்டிகைனா ஏதாச்சும் செஞ்சு கொண்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம். எஸ், இந்த இடத்துல நம்மளுடைய ரமேஷ் அவர்கள், அதாவது பசு அவர்கள் சைட்லேருந்து, அதாவது அவரோட டெரராக ஒரு வில்லனாக அவரோட லுக்கில் அவர் நடந்து வர மாதிரி ஒரு பிக், அப்புறம் அன்பாக ஒரு இதமாக சில்லுன்னு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு அழகாக, அது மட்டும் இல்லாமல் தூரியில் வந்து ஊஞ்சலில் ஓகே இப்படி ஷேக் ஆகிற மாதிரி அந்த ரெண்டு அப்டேட்டாக அவர் கொடுத்துருந்தாரு. ரியல் லைஃப்பில் எப்படி, ரியல் லைஃப்பில் எப்படி அப்படின்ட்டு. ஸோ பூக்கி அப்படின்னா என்னென்னா அன்பானவர், ஸ்வீட் ஹார்ட், டியர், அது மாதிரி நிறையா அழகான பொருள் இருக்குது. ஸோ அதில் வந்து ரியல் லைஃப்பில் அவர் ஒரு போக்கி அப்படிங்கிற மாதிரி அழகாக மென்ஷன் பண்ணி எல்லோரும் போட்டிருந்தாங்க. நம்மளுடைய எல்பியுமே ஏதோ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையுமே சூப்பரான ஒரு விஷயம். பூக்கி டேடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உண்மையுமே சொன்னால் ஃபேன்ஸ் எல்லாருமே அவர் அப்படி தான் கூப்பிட்டுட்ருக்காங்க. உண்மையுமே சொல்கிறேன், ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறவங்களுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு, அதாவது நம்மளுடைய பசுவை தவிர வேறு யாருக்குமே எந்த சீரியலுமே இருக்காதுங்க. அந்தளவுக்கு அவர் ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் கொடுக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரியே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அவர் யதார்த்தமாக இருக்கிறது, அது மாதிரி செலிப்ரிட்டி சைட்லேருந்துமே. ஸோ அது மாதிரி ஒரு ஸ்பெஷலான விஷயம். எஸ், விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாள், எல்லோரும் கொண்டாடிட்டு இருப்பீங்க. விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கி இருக்கிறனால நாளைக்கு டிஆர்பி கிடையாது, நாளை மறுநாள் தான் டிஆர்பி. பொதுவாக ஒரு பண்டிகை நாள் இருந்ததுன்னா அங்கே ஹாலிடே விட்டுருவாங்க. டிஆர்பி ரெடி பண்ணுற இடத்துக்கும் ஹாலிடே இல்லையா? ஸோ அதனால் அவங்க அந்த டேட்டாலாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு அடுத்த நாள் ஆகும். அதனால் எப்போயுமே டிலே ஆகும். இது திங்கட்கிழமையும் வந்திருந்தாலும் நமக்கு வியாழக்கிழமை கிடைக்காது, வெள்ளிக்கிழமை தான் கிடைக்கும். அந்த இடையில ஒரு லீவ் டே இருந்துச்சுன்னா அடுத்த நாள் தான் கிடைக்கும். இது ஒரு புரிதலுக்காக, ஓகேவா? ஸோ இந்த வாரத்துக்கான டிஆர்பி நாளைக்கு கிடையாது, நாளை மறுநாள். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு எபிசோட் உங்களை போல் நான் காத்துட்ருக்கேன். ரொம்ப ஆர்வமான விஷயம். பட் ரிசல்ட் தெரிஞ்சிச்சுங்கிறது தான் முக்கியமான விஷயம். என்னென்னா மேட்ச்சில் இந்தியா வேர்ல்டு கப் வாங்கிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மேட்ச் சுவாரஸ்யமான எஸ் எப்படி வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயம். எஸ், அந்த இடத்துல நம்ம விஜய் காவேரியோட பியூட்டிஃபுல் சீன் உங்களை போல் நான் காத்துட்ருக்கேன். ஸ்டேடியம்.